கணநாதா, கஜமுக சுந்தர கணநாதா.
ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் குண்டு பிரமிடு என்ற கிராமம் என்னுடைய ஊர். என் பேர் வந்து ஆர்கே தாஸ். ஸோ இதோட 9வது வருஷம் இந்த நாடக கலை துறையில் இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பம்பை கலையில் இருந்தேன். பம்பை இசைக்கருவி, அந்த அதான் பம்பை கலைக்குழு வச்சு நடத்திருந்தேன். இன்றைக்கி தாஸ்ன்னு சொல்லிட்டு 10 கலைஞருக்கு 10 கம்பெனி தெரியுதுன்னா அதுக்கு ரூபனாசிரியர் தான் காரணம். என்னை வளர்த்தது ரூபனாசிரியர் தான். அதிகமாக எனக்கு பிடிச்ச வேஷம் வந்து அர்ஜுன வேஷம் தான். லைக் பண்ணி ரொம்ப எனக்கு ரொம்ப நல்லா உற்சாகமாக ஆடுவேன். ரொம்ப கட்டை கூத்து, அப்புறம் ட்ராமா, மேடை நாடகம். மேடை நாடகத்தில் வந்து கதாநாயகன், அதான் ஹீரோ வேஷம், எந்தெந்த வேஷம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் ஆக்ட் பண்ணுவேன். தெருக்கூத்து முக்கியமான கலை. எந்த கலை இருந்தாலும் தெருக்கூத்து தான் முதல் முக்கியத்துவம். ஏன்னா தெருக்கூத்து பார்த்து தான் சினிமா வந்தது. இப்போ எம்ஜிஆர், சிவாஜி கணேசன்லாம் ஃபஸ்ட்டு தெருக்கூத்து தான். தெருக்கூத்து நடிகர் தான். தெருக்கூத்துலேருந்து தான் அவங்கள பார்த்து சினிமா எடுக்க ஆரம்பித்தாங்க. தெருக்கூத்து தான் முக்கியம் ஃபஸ்ட்டு. ஏன்னா தெருக்கூத்தில் வந்து சினிமான்றது வந்து டப்பிங் வாய்ஸ் இன்னொருத்தர் பேசுவாங்க, ஆக்டர் ஒருத்தர் பண்ணுவாங்க, பாட்டு இன்னொருத்தர் பாடுவாங்க, டான்ஸ் இன்னொருத்தர் ஆடுவாங்க, அதுமாரி ஆக்டிங் இருக்கும். தெருக்கூத்தில் வந்து அப்படி கிடையாது. டான்ஸாக ஆடணும், பேசணும், வசனமும் பேசணும், பாட்டும் பாடணும், எல்லாம் சேர்ந்த கலவை தான் தெருக்கூத்து.
நீங்கள்
இயல், இசை, நாடகம் மூணும் பொருந்தியது தான் தெருக்கூத்து. நாடகத்தில் அது அட்ஜஸ்ட் ஆகிடும். தெருக்கூத்துன்ற பட்சத்தில் வந்து 4.5 சுதி. அந்த 4.5 சுதின்றது வந்து ஐ பிச்சு. அந்த ஐ பிச்சு இந்த பிச்சில் தான் பாடணும், இந்த ராகத்தில் தான் பாடணும். இப்போ 11 மணிக்கு ஒரு ராகம், 1:30 மணிக்கு ஒரு ராகம், 6:30 மணிக்கு ஒரு ராகம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க, இதுக்கு முன்னோர்கள், ஆசிரியர்கள் அவங்க வந்து எழுதி வரையாலும் தெருக்கூத்தில் அது நடத்திட்டு வரோம். மேளம் கட்ட சொல்ல நாட்டை ராகம், ஒரு 11 மணிக்கு நாதராமகிரி, 3 மணிக்கு பூபாலம், அதேமாரி ராகம் வரிசை வந்து தெருக்கூத்தில் வரும். மொத்தம் எங்களுடைய கம்பெனி வந்து அங்காளம்மன் நாடக மன்றம். இந்த அங்காளம்மன் நாடக மன்றத்தில் இந்த வருஷம் தான் புதுசாக கம்பெனி ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி ஆடினது வந்து ஓம் ஸ்ரீ சிவசக்தி நாடக மன்றம், பிரீதா நாடக மன்றம். முக்கியமான போய் தெளிஞ்சது வந்து குருகுலத்தில் புஞ்சரசந்தாங்கல் ராஜகோபால ஆசிரியர், அங்கே போய் தான் நான் தெளிவானது. இந்த அடவுலாம் எப்படி, எனக்கு அடவுலாம் போட தெரியாது. எவ்வளோ கிண்டல் பண்ணாங்க. ஒரு கம்பெனியில் இருக்க சொல்ல, இவனை ஏன் வேஷம் விடுறீங்க, இவனுக்கு என்ன ஆட தெரியும் அப்படிலாம் கேட்டாங்க. அதெல்லாம் காதில் நான் வாங்கிக்கல. என்னைக்கா இருந்தாலும் எனக்கு, ஏன்னா எனக்கு ஊக்கத்தம் கொடுத்தது வந்து என் வாத்தியார். அதுமாரி எனக்கு பக்கபலமாக இருந்தார். இன்றைக்கி கலை வந்து எதை நோக்கி போகுதுன்னா பணத்துக்கு தான் போகுது. எனக்கு இவ்வளோ கூலி, நான் வந்து இன்னைக்கு கூட எனக்கு எந்த கம்பெனி கூப்பிட்டாலும் எனக்கு கூலி வேணாம், நான் சும்மா கூட ஆடிட்டு வந்துடுறேன், சும்மா கூட ஆடிட்டு வந்திருக்கிறேன் கூலி வாங்காத. ஆனால் கலை அழியாது.
மகனே கள்ளிக்காத்தா, உன் மணிக்கூடத்தான் அறுத்து. அப்பா, அடே கள்ளிக்காத்தான், உந்தன் மணிக்கூடத்தான் அறுத்து. கள்ளிக்காத்தானே அப்பா, கள்ளிக்காத்தானே. இந்த தாய்க்கு மாலை கள்ளிக்காத்தான்.
ஐயோ
கள்ளிக்காத்தான், உன் மணிக்கூடத்தை தான் அறுத்து இந்த தாய்க்கு மாலையா போடும்.
தாயே, அம்மா நீ கேட்டவர் அனைத்து செய்தனே அம்மா.
இல்லையே.
அம்மா தாயே, அந்த பத்தினியால் இட்ட சாபம். ஒரு ஊரில் அட்வான்ஸ் வாங்கிட்டோம், அந்த ஊரில் மானத்தை காப்பாற்றணும், இல்லைன்னா அந்த ஊர்லேருந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற சுத்தமாக ஆள் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இட்டுன்னு போய் தான் தொழில் செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா வேஷமும் நான் ஆடுவேன். பெண் வேடம் மட்டும் ஆட மாட்டேன். ஆனால் பெண் வேஷம், பாட்டு, எல்லா விஷயமும் தெரியும் பெண் வேஷத்தை பற்றி. என் பெண் வேடம் வந்து அதில் நான் முக்கியத்துவம் கொடுக்கல. மீதி ஆம்பளை வேஷத்தில் எனக்கு ஒரு ஆள் வரல அப்படின்னா கூட 10 வேஷம் ஒரு நாடகத்தில் ஆம்பளை வேஷம் ஆடணும், ஒரு வேஷத்துக்கு முன்னாடி ஒரு வேஷத்துக்கு முன்னாடி மாறி மாறி வரனாலும் அதுவே மாறி ஆடக்கூடிய தன்னம்பிக்கை இருக்குது. எந்த வேஷம் போனாலும் நான் பேர் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை இருக்குது. கலைவாணியும் என்னை கை விட மாட்டா. ஏன்னா இப்போது ஒரு 8 மணிக்கு போனால் நல்ல மதிப்பு கிடைக்கும், 9 மணிக்கு போனால் இப்போ சொல்ல அப்போ ஒரு கொச்சமான வார்த்தை, இப்படிலாம் கேட்டு நான் நாடகம் ஆடணுமா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் கூட தோண்டிக்குது. எல்லாம் கடந்து போவோன்ற மாதிரி இதுவும் கடந்து போவோம், ஆனால் எதுவும் மறந்து போகாதுன்னு சொல்லிட்டு வாழ்ந்துன்னு இருக்கிறேன்.